இந்தியாவின் ஒட்டுமொத்த கலாசாரத்திற்கும் அடித்தளமாக தமிழ் கலாசாரமே இருப்பதாக குடியரசு துணைத் தலைவர் C.P. Radhakrishnan தெரிவித்துள்ளார். சென்னை சேப்பாக்கத்தில் உள்ள கலைவாணர் அரங்கில் எம்ஜிஆர் அறக்கட்டளை சார்பில் குடியரசு துணைத் தலைவர் C.P. ராதாகிருஷ்ணனுக்கு பாராட்டு விழா நடைபெற்றது. இதில் மத்திய அமைச்சர் எல் முருகன், பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன், முன்னாள் அமைச்சர் HV Hande, MGR அறக்கட்டளை நிர்வாக அறங்காவலரும் புதிய நீதி கட்சியின் தலைவருமான AC Shanmugam உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். அப்போது பேசிய C.P. Radhakrishnan, இந்தியாவின் ஒட்டுமொத்த கலாசாரத்திற்கும் அடித்தளமாக தமிழ் கலாசாரமே இருப்பதால் பிரதமர் மோடி எங்கு சென்றாலும் தமிழின் பெருமையை பேசி வருவதாக தெரிவித்தார். மேலும் சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையத்தில் எம்ஜிஆர் சிலை அமைப்பது குறித்த கோரிக்கையை பரிசீலிப்பதாக தெரிவித்தார்.
இந்திய கலாச்சாரம் என்று சொல்லுகிறீர்களே, இந்திய கலாச்சாரம் என்று சொல்லுகிறீர்களே, ஆம், அந்த இந்திய கலாச்சாரத்திற்கு அடித்தளமாக ஒரு கலாச்சாரம் இருக்கிறது என்று சொன்னால் அது தமிழகத்தினுடைய கலாச்சாரம் தான் ஒட்டுமொத்த இந்தியாவிற்குமே அடித்தளமாக இருக்கிறது. அதனால்தான் நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் எங்கே சென்றாலும் தமிழின் பெருமையை, தமிழனின் பெருமையை உயர்த்தியே பேசுகிறார்கள்.
முன்னதாக நிகழ்ச்சியில் பேசிய மத்திய இணையமைச்சர் எல் முருகன், தமிழ்நாட்டை சேர்ந்த ஒருவருக்கு குடியரசு துணைத் தலைவர் பதவி கொடுத்தது நம் அனைவருக்கும் பெருமை என தெரிவித்தார். C.P. Radhakrishnan இன்னும் பெரிய பதவிகளை அடைய வேண்டும் என முருகப்பெருமானை வேண்டிக் கொள்வதாக தெரிவித்தார்.
மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் மேலும் ஒருபடியாக தமிழருக்கு, தமிழ் மண்ணை சார்ந்த ஒருவருக்கு துணை ஜனாதிபதியாகி அழகு பார்த்திருப்பது நமக்கெல்லாம் பெருமை, தமிழருக்கு பெருமை, தமிழகத்திற்கு பெருமை சகோதரர்களே.
பின்னர் பேசிய பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன், விவேகானந்தர் போல் தூய்மையான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருப்பவர் C.P. Radhakrishnan என புகழாரம் சூட்டினார். எந்த நிலைக்கு உயர்ந்தாலும் தம்முடன் இருந்தவர்களை நினைத்து பார்க்கக்கூடியவர் என குறிப்பிட்ட அவர், உலக தமிழர்களுக்கு பெருமை சேர்த்த பிரதமர் மோடிக்கு நன்றி என கூறினார்.
விவேகானந்தர் போலவும் இன்னைக்கு ஒரு தூய்மையான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறார். இன்னைக்கு இந்திய குடியரசு துணைத் தலைவராக டெல்லி பட்டணத்தில் குடியேறினால் கூட குடும்பம் எல்லாமே இன்னைக்கு திருப்பூரிலே இருக்கிறது.
திருநெல்வேலி மக்களே, நம்ம திருநெல்வேலியில உங்களுக்குன்னு ஒரு சொந்த வீடு கட்ட ஒரு பெஸ்ட் சான்ஸ் வந்திருக்கு.
Yes, launching J Square Artistic Enclave, Thachanallur. திருநெல்வேலியோட first ever gated community, அதுவும் அமிர்தா வித்யாலயம் பக்கத்திலேயே. நம்ம ஜி ஸ்கொயர்ல மட்டும்தான் no middle man, so no extra charges. அதனாலேயே market price 30 lakhs per cent இருக்கும்போது ஜி ஸ்கொயர் பிரைஸ் ஒரு சென்ட்டுக்கு வெறும் 6.9 லேக்ஸ்ல கொடுக்க முடியுது. திருநெல்வேலியில எங்க வேணா தேடி பாருங்க, இதை விட கம்மியான பிரைஸ்ல இவ்ளோ தரமான கம்யூனிட்டி கிடைக்க வாய்ப்பே இல்ல. சோ சான்ஸ மிஸ் பண்ணாம இன்னைக்கே உங்க பிளாட்டை புக் பண்ணிருங்க. G Square Artistic Enclave.